அன்போட சேலத்துக்கு வரவேற்கிறேன். அன்பான மக்கள், பாசமான மக்கள், நல்ல வாய்ப்புகள் கொடுக்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஹாப்பி. நம்ம என்றைக்கும் பழசும் மறக்க மாட்டோம், அது என்றைக்கும் உங்களுக்கு தெரியும். நல்லதை செஞ்சு தான் நம்மளுக்கு பழக்கம். நல்லதை பண்ணுறோம், நல்லதை செய்கிறோம். அது ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து ஒரு கொஸ்டின் விட்டுருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு அர்த்தம், நல்லதை பண்ணி தான் எனக்கு பழக்கம், நல்லதை செஞ்சு. ஆனால் சில ஒரு கொஸ்டின் விடுறதெல்லாம் தேவை கொஸ்டினாக இருக்குது. அது இந்த ஊசி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் குத்தி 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 குத்துறதாவே வேலையாகவே தெரியுறாங்க. அந்த கூட்டத்துக்கு ஒரு அர்த்தம் ஒன்று சொல்லிடலான்னு தான் வந்தேன். இப்போ நான் வந்துட்டேன். சரி, நான் பொய் சொல்கிறேன்னு எப்படி, எந்த இடத்துல உங்களுக்கு என்ன தெரியும்? என் இடத்துல ஒவ்வொருத்தருக்கு வேணும்னா கூட எடுத்துகிட்டு போய் கொடுத்து கொடுக்குறது தான் என் மனசு. பொய் சொல்கிறது, பொய் சொல்லி நான் ஒன்றும் பெரிய பில்டிங்கெல்லாம் ஒன்றும் கட்ட போகிறதில்ல. வாயால் தான் கெட்டு போகிறது. இந்த சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சொல்கிறேன், நல்லதை செஞ்சு தான் எனக்கு பழக்கம். ஏமாற்றி அந்த மாதிரிலாம் எனக்கு பழக்கம் கிடையாது. நல்லதை செய்வேன், அதுதான் என் குணம். அது வந்து தேவையில்லாத கேள்விகள்லாம் போட்டாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை. தைரியமாகவே நான் பேசுவேன், உண்மையை நான் சொல்லுவேன், நல்லதை செய்வேன். இதுதான் என் குணம். போடுற கேள்வியெல்லாம் தப்பாக இருக்குது. நியாயமாக நினச்சிப்பாரு. யோசிச்சு பேசு, யோசிக்காமல் பேசாத. அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டேன். அதே ஒரு கூட்டம்லாம் வந்து நினச்சிட்டு இருக்குது, நான் பொய் சொல்கிறேன், பொய் சொல்கிறேன், பொய் சொல்கிறேன். பொய் சொல்லி நான் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கூட்டப்படுத்தலை. நல்லதை சொல்லுவேன், உண்மையை சொல்லுவேன். நடந்ததை நான் கேட்டிருக்கிறேன், தட்டி கேட்டிருக்கேன், இறங்கி பேசியிருக்கேன். எவனை பார்த்துங்க, என்னடா தெரியும் உங்களுக்கு? ஒரு பேர் விழுந்தா கூட எடுத்து போய் கொடுத்துட்டு போகிறதாண்டா என்னோட பழக்கம். அப்படி ஒரு குணம்டா எனக்கு. ஏண்டா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, கூசலியா? நான் செஞ்சது உங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட நான் நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்லைடா. நான் செஞ்சவங்களுக்கு தெரியும், நான் என்ன செஞ்சேன்னு அவங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட வந்து நாங்கள் நிரூபிக்கணும் அப்படியெல்லாம் எனக்கு அவசியமே இல்லை.
மக்கள் நம்ம நல்லதை செய்யணும். இந்த மாதிரி ஒரு கூட்டம்லாம் வந்து பல இடத்துல காயனை போட்டுட்டு இருக்கு. நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. நல்லது நம்ம செய்வோம். நம்ம மனசு தெரிஞ்சா நான் உங்கள்கிட்ட வெளிப்பட பேசிக்குவேன். இதோட என்ன, அதாவது சில பேர் இந்த இவனுங்களாம் வர்றதெல்லாம் வந்து இப்படின்னா தான் பொய் சொல்கிறேன், பித்தளை காமிக்கிறீங்க. எனக்கு பொய் சொல்லி வந்து எனக்கு வந்து பொய் சொல்லி நான் ஒன்றும் பெரிய பில்டிங்லாம் ஒன்றும் கட்டல. இவனுங்கிட்ட நான் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் அன்பான மக்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கதிர்வேலு அன்புலையும் அன்புலையும் பாசத்துக்கார ஒரு சிரிப்பு நிறையா பண்ணியிருக்கேன். நேற்று கூட ஒரு வண்டி பட்டை வேற எங்கே, நான் அப்போ தான் ஒரு வேலையை போயிருந்தேன். அப்போ யார் வண்டியும் பட்டை வந்து பட்டை கட்டாயிருக்குது. ஆட்டோ மற்ற ஆள் அப்படின்னு நம்பிக்கிட்டே இருந்தாங்க. யார்கிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டே இருந்தாங்க. என் ஆட்டோவில் நான் ஏற்றி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போய் இறக்கி வச்சுட்டு வந்தேன். இந்த மனசு எங்கே வரும்? நல்ல எண்ணம் அன்றைக்கி. இதுதான் நான் சொல்கிறேன். பொய் எதுக்கு? நான் பொய் பேசி நான் ஒன்றும் இது பண்ணல. ஆனால் சொல்லும்போது பேசுகிற அர்த்தம் தப்பாக இருக்குதுன்னு தான் சொல்கிறேன். நல்லது செய்வோம், நல்லதை பண்ணுவோம், அதுதான் நம்ம குணம். சில பேர் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அன்புனா அன்பாக இருப்பேன், பாசம்னா பாசமாக இருப்பேன், உதவி செய்வேன். அது என்னோட குணம். அது ஒரு நல்ல ஒரு மனசு. இதுதான் அப்பயும் சொன்னாங்க, ரொம்ப நன்றி தம்பி, இந்த மாதிரி யாரும் உதவி செய்ய மாட்டாங்க தம்பி, நீ செஞ்சிருக்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்ட்டு காசு ஒரு 4000 கொடுத்தாங்க. ஆனால் நீ வைங்க, இல்லைங்க உங்கள் டீசல் நீங்கள் ரோடெலாம் ஏற்றுவீங்க இறக்குவீங்க, நல்லா இருக்குது, அதுதான் எனக்கு உதவி செய்யும் காசு. நான் வேலை செய்கிறது வேற செய்கிறது வேறு, அது இது அன்புக்காக செய்கிறது, இது அன்புக்கு தான் நான் செய்கிறேன். என்னை வந்து ரொம்ப கொச்சப்படுத்தாதீங்க, கொடுத்து காசை கொடுத்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. என்ன தம்பி ஒரு டீயாச்சும் சாப்பிட்டு போயிருப்பீங்க, பப்ஸாச்சும் சாப்பிட்டு போயிருப்பீங்க. சரி என்ன பண்ணுறது, சரி வாங்க சாப்பிட்றோம், நீங்கள் நல்லா இருக்கு தம்பி, உங்கள் அப்பா அம்மா உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு. சரி 100 வயசு வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும் தம்பி அப்படின்ட்டாங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் வாழ்த்தனே போதும், அதே எனக்கு சந்தோஷம்.
இதுதான் மக்களே, இதுதான் நம்ம அன்பு, இதுதான் நம்ம குணம். ரொம்ப சொல்கிறானுங்களே, வந்து அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். சும்மா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டுட்டு இருந்தா எனக்கும் சந்திக்க தெரியும். பல சவாலை சந்தித்து வந்தேன். எனக்குலாம் என்ன இப்படியும் ஒரு கூட்டங்கள் இருந்துட்டு தானே இருக்குது. குறை சொல்லி தானே அவங்களுக்கு பழக்கம். எப்படி மக்களே, அவனுங்களுக்கெல்லாம் குறை சொல்லி தான் பழக்கம். அவனுங்களுக்கு குறை சொல்லி தான் பழக்கம். என்ன வேலை? ஒருத்தனை நல்லா இருந்துடக்கூடாது, ஒருத்தனை நிம்மதியாக இருந்துடக்கூடாது, ஒருத்தன் என்றைக்குமே நிம்மதியாக இருந்துடக்கூடாது, ஒருத்தன் ஏதாச்சும் குறை சொல்லணும், அதுதான் அவனுக்கு வேலை. வேற என்ன செய்ய போகிறாங்க? இதுதான் இதே ஒரு வேலை பழக்கம். இந்த ஊரில் இதான் மக்கள் உண்மை. நல்லதை செய்வோம், நல்லதை பண்ணுவோம், அதுதான் நம்ம பழக்கம். நல்லதை பண்ணி தான் எனக்கு பழக்கம். யாரையும் அழிச்சிலாம் எனக்கு பழக்கம் இல்லை. நிறைய தப்பாக பேசினா அதை கேட்பேன், அது கரெக்டான கேள்வி. தப்பாக இருக்குதா, தப்பாக பேசுகிற அப்படின்னு பேசுகிறேன். உண்மைதான். நம்ம லட்சியத்துக்கு அதை ஓடுறோம். சில பேர் குறை சொல்கிறதுக்காகவே பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம சொல்கிறோம். நல்லதுக்காக நம்ம ஓடணும், நல்லதுக்காக செய்வோம். இதுதான் அன்போடு வளர்ந்தவன் தான். அன்புதான் தாத்தா அவங்க கூட இருந்த நான் கூட நான் மாற்றத்தில் சில பேர் நம்மளை டார்கெட் பண்ணால் எவன் வேணாலும் டார்கெட் பண்ணிட்டோம், நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. முயற்சிக்காக ஓடுவோம், வெற்றிக்காக ஓடுவோன்றது தான். நான் கண்டிப்பாக 2030இல் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போன்றது உண்மை மக்களே. ஒரு நாள் ஜெயிப்போம், அந்த நம்பிக்கைக்காக. நம்மளால முடியாதுன்னு சொன்னவங்களாம் நம்மளையே வந்து பார்த்துருக்காங்கன்னா பாரு, அதுதான் நம்மளாம் சொல்லிட்டு எப்படி அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்களே, அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுதான் மக்கள் எனக்கு உங்களோட அன்பும் உங்களோட பாசமும் எனக்கு ரொம்ப கொடுத்துருக்கீங்க. பழச மறக்காத ஆள் நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி சில பேர் இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பழசை மறக்காதவங்களாம் இருக்கிறாங்க. பழசை மறந்தவங்கெல்லாம் ஒரு சோப்பா வந்துட்டாங்க. சோப்போ அது சொல்லுவாங்க போல.
சோப்பா வந்துட்டா பழசை மறந்துடுறாங்க, உண்மைதான். ஆனால் அது எல்லாத்தையும் சொல்லக்கூடாதுல்ல, அது உண்மைதான். அது எல்லாத்தையும் நம்ம சொல்லக்கூடாது. சில பேர்த்த ரொம்ப சில பேர்த்த சொல்கிறேன். சில பேர் பண்ணுற வேலை என்ன என்ன எப்படி காயப்படுத்தலாம், எங்கே இவனை அடிக்கலாம், இவனை என்ன பண்ணலாம், உடனே ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்குது. நாம் பயந்து போகிறது அந்த கூட்டமே இன்னைக்கு என்ன நினச்சிச்சு, ஒன்றும் நடக்கலை. அதான் நான் சொல்கிறேன்ல, ரெண்டு கூட்டத்துக்குள்ள தான் போட்டியே, அதுதான் உண்மை. ஆனால் அந்த கூட்டமாக இந்த எம்கர் காட்டுறேன், கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்பேன். அந்த ரெண்டு கூட்டத்துக்குள்ள தான் சவாலே. அந்த ரெண்டு கூட்டத்தை சவாலை சந்திக்கிறது நான். இதுதான் மக்கள். அந்த ரெண்டு கூட்டத்தை தில்னு இருக்க. ஆனால் அந்த கூட்டம் என்ன நினச்சிக்கிட்டா இருக்கு, இன்னும் பிளான் பண்ணுறது, இன்னும் எப்படி நோக்கலாம் அப்படின்னு அந்த கூட்டத்தோட பிளான் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. அந்த கூட்டத்தோட பிளானிங் வந்து என்ன டார்கெட் பண்ணுது. ஒருத்தர் சிவன் கம்முன்னு போவோம், அவனை புரிஞ்சுட்டா என்ன போவோம், கம்முன்னு ஒருத்தன் போகிறான். இப்போ ஒருத்தன் கம்முன்னு போகிறான்னு வச்சு இவனை இறந்துருவான், அவன் கோவத்தான் செய்வான். அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ எப்போ என்ன பிளான் பண்ணாலும் சரி, நம்ம மோதி பார்த்து நீ என்ன பண்ணலாம், இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் இவனை எப்போ முடிச்சிடலாம், இப்படி இப்போ அந்த கூட்டங்கள் யோசிக்குது. எனக்கு பயம் இல்லை, தப்பு செஞ்சவங்களுக்கு பயம் எடுத்துக்கிட்டு இருக்கு, பயந்துக்கிட்டு கிடக்குது, பயத்தில் நடுங்கி போய் கிடக்குதுங்க. தப்பு செஞ்சுட்டு மூஞ்சி நிமிர்ந்து பார்த்து பேச முடியலன்றது அது நீங்க வருத்தம். குற்ற உணர்ச்சிக்கு வருத்தம் இல்லை, அது செஞ்ச தப்புலாம் மறந்து போயிடும். நான் சொன்னதுதான், செத்தாலும் அதுக்கு மன்னிப்பே கிடையாது. இதுதான் நம்மளோட கேள்வி. ஆனால் என் மனசுல இருக்கிற கேள்வி இதுதான். நான் சொல்லிட்டேன், செஞ்சதெல்லாம் கொஞ்சம் நஞ்சமா நம்பினேன். இந்த ஒரு கண்ணாடி தான், அந்த கண்ணாடி உடைஞ்சா மனசும் மாதிரி தான். அந்த கண்ணாடி உடைஞ்சா என்ன ஆகும்? நம்ம மனசு உடைஞ்சதுக்கு சமம் அது. கண்ணாடியும் மனசும் ஒன்று தான்.
என்ன எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இத்தனை வருஷத்தில் இவங்க செஞ்சதெல்லாம் இவங்க வேணால் திசையை வேணால் மாற்றுவாங்க, யார்கிட்ட வேணாலும் தப்பிச்சு அவங்க போகலாம். இந்த எம் கிட்ட தப்பிக்க வாய்ப்பே கிடையாது. இவங்க எப்படி வேணால் பிளேட்டை திருப்பலாம், எப்படி வேணாலும் பூம் போடலாம், அது மட்டும் தான் பண்ண முடியும். எப்படி வேணாலும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. நான் அப்பயே முடிவு பண்ணேன். அப்பயே சிந்தனைகள் நிறைய எனக்கு யோசனை வந்துச்சு. அப்போ பல யோசனை இருந்துச்சு எனக்கு. அது தெரியாமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு முன்செட் எனக்குள்ள போச்சு. இன்ன வரைக்கும் முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறாங்க. அதான் நடக்குது. கதிர்வேலு லூசு பையன், பைத்தியக்காரன், கிறுக்கன் அப்படிலாம் பட்டம் கட்டிட்டு இருக்கு. நான் இல்லை, செஞ்சவங்க வந்து பிரச்சனையை தப்பிச்சு தப்பிச்சு இதாயிடலாம், இவனை கோத்துட்டு போயிடலான்னு பிளான் பண்ணாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எங்களுக்கு ரோசம். எனக்கு அதை தான் பட்டம் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் ஏன் முன்னாடி நின்று பேச முடியல பார்த்தீங்களா? இந்த அன்பு அதிகம், பாசம் தான் உயிரே கொடுப்பேன். தப்பு செஞ்சிட்டா மன்னிக்கவே மாட்டேன். அது எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் நான் யோசிக்குவேன். ஆனால் செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு தெரியும். இவங்கெல்லாம் டெய்லிக்கு டெய்லி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்க பிளான்லாம் நமக்கு தெரியாமல் போயிடுமா? நான் அப்படியே தாத்தா அன்பை சேர்த்து தான் எனக்கு கொடுத்துருக்காரு, பாசத்தையும் சொல்லி கொடுத்தேன் ஐயா செவ்வியர்கள். ஆனால் இதுங்க பண்ணுறது எல்லாமே பித்தலாட்டம். பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இதுங்க எப்படி தப்பிக்க கரெக்டான முறையில் இன்னும் திருந்தலை. உண்மைங்களா? இன்னமும் திருந்தலை, இன்னமும் பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் 1% கூட திருந்தலை. இன்னும் திருந்துற ஜென்மமே இல்லை. அது அது எந்த காலத்துலேயும் திருந்தாது. இன்னும் என்ன பண்ணலாம், இவனை எப்படி முடிக்கலாம், இவனை எப்படி சாய்ச்சிடலாம், சாய்க்க முடியாது, முடிச்சிடவும் முடியாது. தப்பு பண்ணவங்களை நான் சந்திக்க நான் தயார் இல்லை. எனக்கு என்னை பற்றி கவலை இல்லை. ஆனால் இவங்க செஞ்சதெல்லாம் எனக்கு கஷ்டமாச்சு. நம்பினேன், தப்பு தான். இவங்களை நம்பினது என்னோட தப்பு தான். அது கூட ஒரு பக்கம் விட்டுருங்க. ஆனால் பாவத்துக்கு துணை போனாங்க பார்த்தீங்களா, மன்னிக்கவே மாட்டேன். பாவத்துக்கு துணை போய் என்னென்ன செய்யணும், என்னென்ன பண்ணணும், யார் யாரை பிடிக்கணும், எவனை பிடிச்சா என்ன பண்ணுறலாம், இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கொடுமை. ஆனால் இதுங்களை கரெக்டான ஒரு பதிலடி கொடுக்கணும். கொடுத்தாதான் அது கரெக்டான முடிவு. உண்மைதான். கொடுக்கணும். திருத்துறதுக்கு அடிபட்டு நொந்து நூலாகி தப்பு செஞ்சதெல்லாம் உணரணும். அப்படி நான் செம்மொழி வம்சத்தோட முடிவு இதுதான். சரி பாருங்க, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எங்கள் வருகின்ற சார் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செவிலி. இவனுக்கு மட்டும் பாடல், இந்த பாவத்தை செய்கிற எல்லாத்துக்கும் இது ஒரு பாடமாக இருக்கணும்னு நான் சொல்றேன். இது ஒரு முற்றுப்புள்ளி. இந்த மாதிரி எவனும் செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே இது இந்த தண்டனை. இவங்களுக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி எத்தனை பேர் பாவத்தை பண்ணியிருப்பாங்க, அவனுங்களுக்கு இதே தான் தண்டனை. இந்த மாதிரி தப்பு செய்யறதுக்கு யோசிக்கணும், இதெல்லாம் ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு யோசிக்கணும். அது ஒரு முடிவாக இருக்கணும். இந்த மாதிரி எவனும் அடுத்தது செய்யக்கூடாதுன்றது இது செம்பிலி வம்சத்தோட முடிவு இதுதான். சரி பாருங்க.